ஹாய், வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு வறை ஒன்று செய்ய போகிறேன். அது வந்து அதுக்கு போஞ்சி எடுத்து தண்ணி மஞ்சள்லாம் குளம் போட்டு இப்போ வச்சுருக்கிறேன் கழுவுறதுக்கு. மற்றது கோவா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறபடியாக கோவா, கரட்டு, போஞ்சி மூன்றும் சேர்த்து நான் இன்றைக்கு வர செய்ய போகிறேன். கரட்டு வந்து இந்த ஒன்று போடையில் அரைவாசி தான் போட போகிறேன். கூட போட்டால் இனிக்கும், அதனால் குறைச்சி தான் கரெக்டு போட போகிறேன். மூன்றும் சேர்த்து தான் இன்றைக்கு வரைய செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அதுக்கு தே வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றதுக்கு தேங்காய் பூ ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் போடுங்கோ. நான் வந்து பேக்கெட் பூ போட போகிறேன். என்னட்ட இல்லை ஃப்ரெஷ்ஷாக பூ, இங்கே வாங்க முடியாது. வெளிநாடுகளில் எல்லாம் பழுதாயின தேங்காயாக இருக்குது, கிடைக்காது. அப்போ கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் இந்த பேக்கெட் பூ போடலாம். போட்டு செய்ய நல்லா தான் இருக்கும். அதோட கருவேப்பமில்லை, செத்தல் மிளகாய், வெங்காயம் இவ்வளவும் போட போகிறதில்ல, தேவையான அளவு தான் எடுப்பேன். செத்த மிளகாய் நான் ஒன்று போடுறேன், ரெண்டு கூட போடலாம். மிச்சம் தாளிக்கும் போது என்ன போடுவோம்ன்றதை செய்முறையில் பார்க்கலாம். இதெல்லாம் நான் இதெல்லாம் குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துட்டு காட்டுறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டணும் பாருங்கோ. இப்படி குட்டி குட்டியாக வெட்டி வெட்டினா தான் எங்களுக்கு வரைக்கு வந்து குட்டி குட்டியாக தான் வெட்டணும். புதுசாக சமையல் செய்கிறவைக்கு பிரயோசனமாக இருக்கும். கோவாவை இப்படி மெல்லிசு மெல்லிசாக வெட்டணும். குட்டி குட்டியாக மெல்லிசாக வெட்டினா வெட்டணும். அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இப்போ எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. பாதி கரெக்டு அதுவும் திருவி போட்டாச்சு. இப்போ எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இனி நாங்கள் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் விடுவோம். எண்ணெய் சூடாகிட்டுது. கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம். வடிகட்டும் கடுகு. இப்போ நாங்கள் கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் நான் உண்டா போடுறேன். செத்தல் மிளகாய் நுள்ளி போடுவேன். செத்தல் மிளகாய் நீங்கள் கூட போடுறேன்டா போடலாம்.
இப்போ இது வந்து பொன்னிறமாக வதங்கி வரணும். வதங்கட்டும். பாருங்க, மூண்டையும் போடுறேன். பொன்னிறமாக வதங்கிட்டது. இப்போ நான் இதை போடுறேன். எல்லாத்தையும் கலந்து விடுவேன். இப்போ நான் இது கொஞ்சம் உப்பு போடணும். பாருங்க, தேவையான அளவு உப்பு. இதையும் போட்டுட்டு வடிவாக கலந்து விடுவேன். இப்போ நாங்கள் மூடி விடுவோம். நல்லா வதங்கி அவிய விடுவோம் மூடி. இப்போ இடைக்கிட திறந்து கிளறி விட்டேன் நான். நான் கொஞ்சம் இது கோவாகம் போட்டது தானே, போட்டபடியாக கொஞ்சம் அவிய லேட் ஆகும். அப்போ அதால் நான் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டேன். நான் அது பதிவாகையில். இப்போ நல்லா வதங்கி வந்துட்டது. இடைக்கிட திறந்து இப்படி கிளறி விட்டு மூடி விட்டேன் நான். இப்போ எல்லாம் வதங்கி வந்துட்டுது. இப்போ நான் வந்து இதுக்கு தேங்காய்ப்பு போட போகிறேன். இது இப்படியே போடலாம், ஏனெண்டா அந்த வரையில் இருக்கிற ஈரத்தன்மைக்கு இலகி வந்துடும் இல்லை தேங்காய். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போடுவோம். விரும்பினால் தனி மிளகாத்தூளும் போடலாம், நான் போடையில. வேண்டாம் கோழிக்கறி அது நல்ல உரைப்பாக இருக்குது. பிறகு எதுக்கு தூள் போட்டு இன்னும் உரைப்பை கூட்டுவான், அப்போ அதனால் நான் போடையில. இப்போ கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கட்டும். இப்போ தேங்காய்ப்பு போட்டு மூன்று நிமிஷம் ஆச்சு. நான் அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இப்போ இது ரெடி ஆகிட்டது. இப்போ நான் ஒரு பவுலுக்குள்ளே மா பாருங்கோ எப்படி வந்திருக்கண்டு. இதோட கோழிக்கறியும் வச்சிருக்கிறேன். மற்றது பொரியல், கோழி பொரியல், சோறு இதில் பொரிஞ்சு கொண்டு இருக்குது கோழி பொரியல். இந்த வர நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி சோறோட சாப்பிட்லாம், புட்டோட சாப்பிடலாம், பானோட சாப்பிடலாம். இந்த வர நல்லா இருக்கும். இது வந்து ஆரோக்கியமான ஒரு வரையன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா மூன்று விதமான மரக்கறி சேர்த்து செய்த வர. எல் ஒவ்வொரு மரக்கறியிலையும் ஒவ்வொரு சத்துக்கள் இருக்குது. கரட்டு, பீன்ஸ், மற்றது கோவா, மூன்றுலையும் மூன்று விதமான நிறைய சத்துக்கள் இருக்குது. சத்து நிறைஞ்ச ஒரு மரக்கறியில் வச்சு மூன்றையும் கலந்து ஒரு வரை செய்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. சப்போர்ட் பண்ணுங்க. இத்துடன் வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.